உறவுகளுக்கு வணக்கம். டங்ஸ்டன் சுரங்கத்திடம் கமிஷன் வாங்க திட்டம் போட்ட திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைய மத்திய அரசு ஏலம் கொடுத்தது. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைந்தால் 48 கிராம மக்கள் பூண்டோடு அழிந்து விடுவர். விவசாயம் பாதிக்கப்படும், உயிரினங்கள் வாழ முடியாது. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் பாஜக மக்கள் விரோத போக்கை கையாள்வதால் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடிவு செய்தது. டங்ஸ்டன் சுரங்கத்தால் இந்தியாவுக்கோ இந்திய மக்களுக்கோ அரிட்டாப்பட்டி மக்களுக்கோ நன்மை கிடையாது. இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை பாஜக கொண்டு வந்ததன் மூலமாக பாஜகவுக்கு பல கோடி ரூபாய் கமிஷன் கைமாறியுள்ளது. ஆனால் ஏலம் விட்ட பொழுது தமிழக அரசு மௌனம் காத்தது. என்னவென்று சொன்னால், டங்ஸ்டன் சுரங்கம் தமிழகத்தில் அமைந்தால் நமக்கும் ஒரு நல்லதுதான் என்று திமுக கருதியது. என்னவென்று சொன்னால், வருஷ வருஷம் போய் கமிஷன் வாங்கிடலாம்ல கோடி கோடியா, அப்படி தான் நினச்சது. அதாவது டங்ஸ்டன் சுரங்கம் கொண்டு வந்து நம்ம கிடையாது அப்படின்னு விலகிக்கிருச்சு. மத்திய அரசு தான் கொண்டு வந்தது. அப்படியே கொண்டு வந்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் எங்கள் மாநிலத்தில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருஷ வருஷம் போய் டங்ஸ்டன் சுரங்கத்திடம் ஒரு கோடி கோடியாக ரூபாய் வந்து கமிஷன் வாங்கலாம் அப்படின்னு திமுக தனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி திட்டம் போடுச்சு. ஆனால் மக்கள், பொதுமக்கள் விழித்திணர்ந்து அவங்க எதிர்ப்பு தெரிவித்த உடனே டங்ஸ்டன் சுரங்கம் நான் அமைக்கலை, மத்திய அரசு தான் அமைக்குது அப்படின்னு சொல்லி படிய போட்டாங்க. இப்போ டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாதுன்னு தீர்மானத்தை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாதுன்னு முழுமானதாக திமுக எதிர்க்கலை. நம்ம எதிர்ப்பை தெரிவிப்போம், மீறி டங்ஸ்டன் சுரங்கம் வந்துச்சுன்னா நம்ம கமிஷன் வாங்கிடுவோம். அதுதான் திமுகவுடைய திட்டம். அதை பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருது, அது மக்கள் விரோத போக்கை கையாளுகிற ஆட்சி. அவன் வந்து அந்த டங்ஸ்டன் நிறுவனத்தில் காசு வாங்கிட்டு இந்த திட்டத்தை கொண்டு வரான். இந்த திட்டம் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் திமுக வருஷ வருஷம் போய் 100 கோடி 200 கோடி ரூபா கமிஷன் வாங்கும். அதுக்கு தான் வந்து திமுக வந்து இந்த மறைமுகமாக வந்து ஆதரவு தெரிவிக்குது. இதை பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். அரிட்டாப்பட்டி பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். டங்ஸ்டன் திட்டம் கொண்டு வருவது திமுக பாஜக ரெண்டு பேருமே சேர்ந்து தான் கொண்டு வர்றாங்க. அதை பொதுமக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும்.